PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 139 இறைவார்த்தை 3. நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய நடத்தையையும் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் இறைவன் அறிந்திருக்கின்றார். நாம் செல்லக்கூடிய வழியும் அவருக்கு தெரிந்தவையாய் இருக்கின்றது. அவருடைய கண்களுக்கு எதுவுமே மறைவானது கிடையாது. இந்த காரியத்தில் ஆண்டவர் ஏன் கண் பார்க்கவில்லை, ஏன் அவர் இந்த விஷயத்தில் தாமதிக்கின்றார் என்று பல நேரம் நாம் நினைக்கலாம். உங்களுடைய அசைவுகள் அனைத்தையும் இறைவன் அறிந்திருக்கிறார். நீங்கள் உட்காரும் போதும் நடக்கும் போதும் படுத்திருக்கும் போதும் ஆண்டவர் ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்களை கண்காணித்தவராய் இருக்கின்றார். அவருடைய கண்களுக்கு மறைவானது எதுவும் இல்லை. உங்களுடைய வாழ்வை இறைவனிடம் ஒப்பு கொடுத்து விடுங்கள், அவர் பார்த்து கொள்வார். இந்த நாள் நீங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற காரியம் அனைத்தையும் இறைவன் ஜெயமாக மாற்றி தருவார். ஆமேன். God bless you.
கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான்.